வாங்க வணக்கம். இந்த விளக்கு செய்வது எப்படின்னு பார்ப்போம். இப்படி இருக்கிற கல்லை தான் எடுத்து இந்த மாதிரி செய்கிறோம். ஆனால் இந்த ஹைட்டு இந்த சைஸ் இருந்தால் தான் இந்த மாதிரி உருவம் கொண்டாந்து எங்களால் சேர்த்த முடியும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குன்னா இந்த ஹைட்டும் வரணும். இந்த அளவுக்கு இருந்தால் தான் நாங்கள் இது செஞ்சு வரும்போது இந்த அளவுக்கு கொண்டாந்து எங்களால் சேர்த்த முடியும். ஆனால் இது என்னென்னு கேட்டால் நம்ம பேசலாம். எவ் லிஃப்ட் யாருக்கும் ஒரு கிஃப்ட்டு கொடுக்குறனாலும் கொடுக்கலாம். ஒரு நல்ல ஒரு பூசை ரூமில் வச்சுக்கலாம், ஒரு கோயிலில் கொண்டு போய் வைக்கலாம். சூப்பராக இருக்கும். நல்லா ஒர்க்கு நல்லா செஞ்சுருக்கு, நல்லா ஒர்க்கு இருக்குது. பாருங்கள், இந்த மாதிரி டிசைனு இந்த கல்லில் செஞ்சு கொண்டாருன்னா நல்லா வேலை இருக்குது. ரெண்டு மூணு மணி நேரம் ஆகுங்க. இந்த விளக்கு இந்த மாதிரி இருக்கிறது இது கொண்டாந்ததுக்குன்னா ரெண்டு மூணு மூணு நாலு மணி நேரம் ஆகுங்க. கண்டிப்பாக நல்லா வேலை இருக்குது. நுணுக்கமாக செஞ்சால் தான் இந்த அளவுக்கு ஷார்ப்பாக கொண்டாந்து சேர்த்த முடியும். இந்த இதோட பெசலே என்னன்னு கேட்டால் இந்த கல் வில கல்லில் நம்ம விளக்கு போடுறோன்னா நமக்கு அவ்வளோ நல்லதுங்க. கண்டிப்பாக பாருங்கள், இந்த மாதிரி இருக்கிற கல்லை தான் எடுத்து நாங்கள் இந்த மாதிரி செய்கிறோங்க. இதில் இவ்வளோ லஃப்பாக இருக்கிற கல்லை இந்த அளவுக்கு செய்யணும். நு நுணுக்கமாக பார்த்து நுட்பமாக அந்த வேலையை செஞ்சால் தான் இந்த அளவுக்கு எங்களால் கொண்டாந்து சேர்த்த முடியும். அது செய்யும் போது ஏதோ ஃபால்ட்டு வந்துட்டால் நாங்கள் அதை எடுத்து வேஸ்ட்டு எரிஞ்சிட வேண்டியது தான். இந்த அளவுக்கு நாங்கள் பார்த்து இந்த விளக்கை நுட்பமாக வேலை செஞ்சிட்டு இருக்கிறோங்க. சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி விளக்கு செஞ்சு வச்சுருக்கு. சோடி விளக்காக தான் அனுப்பி வைப்போங்க. நீங்கள் கண்டிப்பாக ஆர்டர் கொடுங்க, நம்ம செஞ்சு கொடுக்கலாம். கண்டிப்பாக நம்ம வீட்டில் மாவு கல்லில் கல்லில் விளக்கு இருக்கிறது அவ்வளோ நல்லதுங்க நம்ம வீட்டுக்கு. கண்டிப்பாக செய்யுங்க, நாங்கள் செஞ்சு கொடுக்குறோங்க. பாருங்கள், நம்ம வீட்டில் எத்தனையோ விளக்கு இருக்குது. வெள்ளி விளக்குலேருந்து செம்பல விளக்குலேருந்து எல்லா விளக்கும் இருக்குது. இருந்தாலும் கல்லில் ஒரு விளக்கு இருக்கிறது ரொம்ப விசுவாசங்க. நம்ம வீட்டில் கண்டிப்பாக ஒரு கல் விளக்கு வேணுங்க. எல்லாருமே பெரும்பாலும் விரும்பி வாங்குறாங்க. அனுப்பிக்கிட்டு இருக்கிறோம். நீங்களும் ஆர்டர் பண்ணுங்கள், கண்டிப்பாக அனுப்பி வைக்கிறோம். இந்த வீடியோ கீழே பாருங்கள், நம்பர் இருக்குது. அதுக்கு அந்த நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்மளோட ஃப்ரெண்ட்ஸு, உங்கள் ஃபேமிலிக்கு எல்லாருக்கும், சித்தப்பா பெரியப்பா எல்லாருக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரை இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு, உங்கள் ஃபேமிலிக்கு எல்லாருக்கும், சித்தப்பா பெரியப்பா அண்ணன் தம்பி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க, இந்த ஒரு விளக்கு வாங்கினா எனக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். மெயினாக எனக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க கண்டிப்பாக. இது உண்மையான உழைப்பு, உண்மையான பேச்சு, உண்மையான ஒரு நேர்மையாக நே நேசராக ஒரு பேசுகிற ஒரு விஷயங்க. சப் கண்டிப்பாக பாருங்கள், பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.